சிவபெருமான் வந்து யுகங்களை கடந்த கோயில் இது. சிவபெருமான் நேரடியாக காட்சி கொடுத்தது. மதுரையில் எப்படி சொக்கநாதர் காட்சி கொடுத்தாரோ அதே போல் திருவெண்ணைநல்லூரில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு எப்படி காட்சி கொடுத்தாரோ அதே போல் இந்த ஊரில் உள்ள சிவபெருமான் சாட்சிநாதர் இந்த ஊரில் பூஜை பண்ண சிவாச்சாரியாருக்காக காட்சி கொடுத்த ஊர் இது. மூணாவது பாடல் பெற்ற ஸ்தலம்.
சரிங்க.
அதே போல பஞ்சாரண்ய ஸ்தலங்கள்ல இரண்டாவது ஸ்தலம். இந்த பஞ்சாரண்ய ஸ்தலத்தோட அற்புதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருஞான சம்பந்தர் பெருமான் ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு போனாலும் இந்த பஞ்சாரண்ய ஸ்தலங்களுக்கு ஒரே நாள்ல அசரீர் ஒலிக்குது மூல விக்கிரகத்திலிருந்து. அவள் இல்லை இவள்தான். அந்த ஒளி இந்த அவளியநல்லூருக்கு மட்டும் இல்லை, பஞ்சாயத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும் கேட்கல, உலகம் முழுக்க அதிர அளவுக்கு இப்படி அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு அப்பேற்பட்ட புண்ணிய பூமி இந்த Avalivanallur. திருஞான சம்பந்தரோட முதல் பாட்டிலேயே கொம்பரிய வண்டுளவு கொன்றைபுரி நூலோடு குலாவி தம்பரிசினோடு ரிஷபமிட ஏறி, சிவபெருமானோட பேர் வந்து தம்பரிசி உடையார். இவர் இது மாதிரி சாட்சி சொன்னதுனால அதுக்கப்புறம் சாட்சிநாதர்னு சிவபெருமானோட பேர் மாறி இருக்கு. சாட்சி சொன்னதுக்கு அவள் இல்லை இவள்தான் சொன்னதுனால இந்த ஊர் அவளிவநல்லூர்னு மாறி இருக்கு.
வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு உலகம் அறிந்த ஒரு ஆன்மீக மையமாக விளங்குகிறது. இங்கு உள்ள பழமையான சிவன் கோவில்கள் சிவபெருமானின் மகிமையையும் தமிழர் கலாச்சாரத்தையும் உலகமெங்கும் பரப்புகின்றன. தமிழ்நாட்டின் இத்தகைய கோவில்கள் அவற்றின் வரலாறு மட்டுமல்லாமல் கட்டிடக்கலை மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் நம் அனைவரையும் மெய்மறக்கச் செய்கின்றன. இன்று இந்த வீடியோவில் தமிழ்நாட்டின் தொன்மையான Avalivanallur சாட்சிநாதர் சிவன் கோவில் சிறப்புகளைப் பற்றிய ஒளிவுமறைவுகளை ஆராயலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் அம்மாப்பேட்டை அருகே இந்த கோவில் அமைந்துள்ளது. காவிரி தென்கரைத்தலங்களில் 100வது சிவத்தலமாகும். தஞ்சாவூர் நாகூர் இருப்பு பாதையில் சாலியமங்கலம் தொடர்வண்டி நிலையத்திலிருந்து வடகிழக்கே 6.5 மைல் தொலைவில் இந்த கோவில் உள்ளது. இத்தல புராணத்தின்படி இந்த கோவில் அர்ச்சகரின் மூத்த மகளுக்கு அம்மை போட்டு உருவம் மாறியதால் காசிக்கு புனித யாத்திரை போய் திரும்பிய அவளுடைய கணவன் இளையவளே தன் மனைவி என்று கூறியபோது இறைவன் இறைவியுடன் ரிஷப வாகனத்தில் தோன்றி சாட்சி கூறி அவள் அல்ல இவள் என்று காட்டித் தந்து அருள் புரிந்தார். இன்றும் மூலவர் லிங்கத்திற்கு பின்னால் கர்ப்பகிருகத்தில் சிவபெருமானும் உமையம்மையும் ரிஷப வாகனத்தில் காட்சி தருகின்றனர்.
ஸ்பிரிச்சுவல் பாத் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னா அவளிவநல்லூர்ல இருக்காங்க. இந்த கோயிலோட அற்புதங்களையும் சிறப்புகளையும் கேள்விப்பட்டு நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம். சாட்சிநாதர் கோயிலில் நடக்கிற அற்புதங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம இன்னைக்கு தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்குவோம். பஞ்ச ஆரண்ய ஸ்தலங்கள்ல என்று சொல்லப்படக்கூடிய 5 ஸ்தலங்கள்ல இரண்டாவது ஸ்தலமா இது இருக்க காரணம் என்ன அப்படிங்கறத நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஐயா வணக்கம். ஐயா, இந்த சாட்சிநாதர் கோயிலோட வரலாறு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
எப்படி இந்த இடத்துக்கு சாட்சிநாதர் வந்தார்?
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த Avalivanallur சிவசங்கர், என் பேர் வந்து சிவசங்கர்.
சொல்லுங்க ஐயா. ம்.
இது 100வது பாடல் பெற்ற ஸ்தலம். காலகாலமாக யுகங்களை கடந்த கோயில்னு கூட சொல்லலாம். சிவபெருமான் நேரடியாக காட்சி கொடுத்தது.
ஓ
மதுரையில் எப்படி சொக்கநாதர் காட்சி கொடுத்தாரோ அதே போல் திருவெண்ணைநல்லூரில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு எப்படி காட்சி கொடுத்தாரோ அதே போல் இந்த ஊரில் உள்ள சிவபெருமான் சாட்சிநாதர் இந்த ஊரில் சிவா பூஜை பண்ண சிவாச்சாரியாருக்காக காட்சி கொடுத்த ஊர் இது.
ஓ, சிவாச்சாரியரே காட்சி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இது வந்து 100வது பாடல் பெற்ற ஸ்தலம். அதே போல் பஞ்சாரண்ய ஸ்தலங்களில் இரண்டாவது ஸ்தலம்.
ஆமாய்யா.
பஞ்சாரண்ய ஸ்தலங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு பஞ்சாரண்ய ஸ்தலங்கள் நிறைய இடத்துல இருக்குது.
ஆமாம்.
விஞ்ஞான சம்பந்தர் பெருமான் ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு போனாலும் இந்த 5 சிவன் கோயில்களுக்கு இந்த பஞ்சாரண்ய ஸ்தலங்களுக்கு ஒரே நாளில் காலையில் உஷா காலம் திருக்கருக்காவூர், காலசந்தி Avalivanallur, உச்சிகாலம் ஹரித்வாரமங்கலம், சாயரிச்ச ஆலங்குடி, அர்த்தசாம திருக்கொல்லம்புதூர், இந்த 5 சிவாலயங்களையும் ஒரே நாளில் தரிசனம் பண்ணார். இரண்டாவது ஸ்தலம் இந்த Avalivanallur கோயிலோட ஸ்தல வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் பூஜை பண்ணியிருந்த சிவாச்சாரியார் அம்புவாத சர்மா அப்படிங்கிற ஒரு சிவாச்சாரியார் பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இது ஒரு 1000 கால வருஷத்துக்கு முன்னாடியாலாம் இருக்கலாம். அவருக்கு 2 மகள்கள்.
ம்.
ஒரு மகளை வந்து முதல்ல சோழை தலைநகர் வந்து திருச்சி உறையூராக இருந்திருக்கு, நாகப்பட்டினமாக இருந்திருக்கு, அதுக்கப்புறம் பழையாறு இருந்திருக்கு, அதுக்கப்புறம் தஞ்சாவூராக மாறி இருக்கு.
ஆமாம். ம். ஆமாம்.
பழையாறையில் வந்து சோழை தலைநகராக இருந்த காலத்தில் தான் இந்த கோயிலில் பூஜை பண்ண சிவாச்சாரியார் அவரோட மூத்த பெண்ணை அந்த பழையாறை அரசவை புலவராக இருந்தவருக்கு மூத்த மகளை மணமுடிச்சு கொடுக்குறார். திரும்ப கொஞ்சம் காலம் கட்டி மாமனார் வீட்டில் கொண்டாந்து மனைவியை விட்டுட்டு அவர் மருமவர் மாப்பிள்ளையானவர் வந்து காசி யாத்திரை செல்றார். அந்த காலத்தில் பல ஆண்டுகள் ஆகும் காசி யாத்திரை போயிட்டு வர்றதுக்கு.
ம்.
போயிட்டு வந்து மாமனார் வீட்டில் மனைவியை பார்க்க வர்றப்ப அவங்க பெரியம்மா பார்த்து அழகு வந்து உருமாறி போயிட்டாங்க.
ம்.
எப்போ எங்கே என் மனைவின்னு கேட்குறப்ப இவங்க தான் அவங்க மனைவின்னொன்னே அவர் நம்பலை, எல்லாம் இல்லைன்னொன்னே மனைவியோட தங்க பூப்பை எழுதி அவங்க அழகாக அவங்க மனைவி எப்படி இருந்தாங்களோ அந்த லெவலுக்கு வந்தப்போ இவர் தான் என் மனைவின்னு சொல்கிறாரு.
ம்.
சிவாச்சாரியார் எவ்வளவோ சொல்கிறாரு, அவங்களுக்கு அவர் கேட்கல. இல்லை இல்லை இதுதான் என் மனைவி, நீங்கள் யாரையோ காமிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இந்த வழக்கு பல ஆண்டு நடக்குது. இந்த பொண்ணு வீட்டில் இருக்குது, இன்னொரு பொண்ணையும் கட்டி கொடுக்க முடியல, பல வருஷம் ஆகுது. ஒரு நாள் பூஜை பண்ண சிவாச்சாரியார் அர்த்தஜாமம் பூஜை பண்ணிட்டு சிவலிங்கத்தை கண்டுபிடிச்சி கண்ணீர் விட்டு கதறார்.
ம். ம்.
என் மூத்த பெண்ணுக்கு ஒரு வழி கொடுங்க, ரெண்டாவது பெண்ணுக்கு இந்த எனக்கு ஒரு வழியை காட்டணும், நீ தான் ரெண்டு பொண்ணு நீ இந்த பொண்ணையும் கட்டி கொடுக்க முடியாமல் இருக்குது, கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாமல் இருக்குது, எனக்கு ஒரு வழி காட்டணும்னு சிவாச்சாரியார் அர்த்தஜாமம் பூஜை பண்ணிட்டு கதறாரு. சிவபெருமான் அந்த சிவாச்சாரியாரோட கனவுல தோன்றி எல்லாரையும் நீ ஒரு பஞ்சாயத்தை கூப்பிட்டு அவங்க சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு சிவபெருமான் கனவுல சொல்கிறாரு. சிவாச்சாரியார் விடிஞ்சு எழுந்திரிச்சார். எப்போ விடிய விடியன்னு பார்த்துருந்தாரு. எல்லார்ட்டையும் போய் சொல்கிறாரு. அப்புறம் ஊருக்காரவங்களாம் நீ எல்லாருக்கும் சொல்லு, நம்ம பஞ்சாயத்து கூட்டுனா அதுக்கு ஒரு நாளை தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுக்கிறப்பையும் அதே மாதிரி அவர் அரசவை புலவராக இருக்கிறவருக்கும் அவருக்கும் செய்தி சொல்லி அனுப்புகிறாங்க. ஒரு நாள் குறிக்கிறாங்க. தை அமாவாசை அன்னைக்கு அந்த பஞ்சாயத்து நடக்கிறதா ரெண்டு தரப்பு வந்துட்டாங்க. இவங்க ஊருக்காரவங்க எல்லாம் அந்த இடத்துல இந்த சிவன் கோயிலில் தான் கூடியிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அரசவை புலவராக அரச புடைச்சூழ எக்கச்சக்கமான பேர் வந்திருக்காங்க. அங்கே இருந்து அந்த பக்கத்தில் கூட்டம் அதிகமாக வந்திருக்காங்க. இவங்க ஊருக்காரவங்க குறிப்பிட்ட பேர் தான் அங்கே அதிகமான பேர் வந்திருக்காங்க. பஞ்சாயத்து இந்த சிவன் கோயிலில் ஒரு தை அமாவாசை அன்னைக்கு நடக்குது.
சரி.
உச்சகட்டம் மத்தியானம் 1 மணி ஆயிட்டு பஞ்சாயத்து நடக்குது. எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு மாப்பிள்ளைக்காரர் ஏற்றுக்கலை, அவங்க ஊருக்காரவங்களே ஏற்றுக்கலை. நீங்கள் யாரோ ஒரு பொண்ணை காட்டிட்டு என்ன சொல்கிறீங்க, நாங்கள் கல்யாணத்தை பொண்ணோட கல்யாணத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம், இந்த பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்கும்னு எங்களுக்கு தெரியும், நீங்கள் யாரோ ஒரு பொண்ணை காமிக்கிறீங்க, இதை ஏற்றுக்க முடியாதுன்னு ஊருக்காரவங்களும் அதே தான் சொல்கிறாங்க. இந்த பொண்ணு எங்கே இருந்தாலும் முடியல, இவங்க சொல்கிறது நியாயமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு சிவபெருமான் சோதனை பண்ணியிருக்காரு அந்த பொண்ணை. இது மாதிரி இல்லை யாரோ ஒரு பொண்ணை காமிக்கிறான்னு வர்ற கட்டத்தில் தான் சிவபெருமான் வந்து அசரீர் ஒழிக்குது. மூல விக்கிரகத்திலேருந்து அசரீரி. என்ன அசரீர் ஒழிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அவள் இல்லை இவள்தான் அப்படிங்கிறது. அந்த ஒளி இந்த அவளியநல்லூருக்கு மட்டும் இல்லை, பஞ்சாயத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும் கேட்கல. அவள் இல்லை இவள்தான்ங்கிற ஒளி உலகம் முழுக்க அதிர அளவுக்கு, இப்படி அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு அந்த ஒளி அவள் இல்லை இவள்தான்னு. அப்பேற்பட்ட புண்ணிய பூமி இந்த Avalivanallur. அவள் இல்லை இவள்தான் இந்த ஒளி.
ஓ, அவள் இல்லை இவள் தான் அவளிநல்லூரா மாறிடுச்சு.
ஆமா, அவள் இல்லை இவள்தான்னு சொன்னதுனால உலகமே அதிர்ற அளவுக்கு இருக்கு. அப்படியே பஞ்சாயத்து கப்பு சிப்புன்னு இருக்கு. மாப்பிள்ளைக்காரர் உணர்ந்துட்டாரு, இதோட இறைவனை தான் திரும்ப போடுறாரு. கொக்கிய சிவபெருமான் டேப்ப, நான் ஒத்துக்கிறேன், என் மனைவின்னு இவங்களை ஒத்துக்கிறேன், நான் உன்னை தேடி காசிக்கு தானே வந்தேன், என் மனைவிக்கு ஏன் இந்த சோதனை அப்படின்னு திரும்ப கேட்குறாரு. சிவபெருமானே கேட்குறாரு. அப்போ மறுபடியும் இப்போ சிவபெருமான் பதில் சொல்றாரு, எல்லாரும் இந்த சந்திர புஷ்கரணியில் நீராடிட்டு வாங்க, நீராடிட்டு வாங்க நான் சொல்கிறேன் அப்படிங்கிறார். திரும்ப போய் அந்த சந்திர புஷ்கரணியில் 5 பேரும் நீராடிட்டு வர்றாங்க. அந்த பழைய உருவம் எவ்வளோ அழகாக இருந்தாங்களோ அந்த அம்மா அப்படியே வந்துட்டாங்க. அந்தப்போ தான் அந்த பவர் வந்து இந்த சவுந்தரநாயகி, தமிழில் சொல்ல பார்த்தீங்கன்னா அழகு நாச்சி அம்மன்னு பேர். அந்த பவர் வந்து இந்த அம்பாளுக்கு உண்டு. ஒரு கர்ப்பமானவங்களோ குழந்தை வேணுங்களே, அழகான குழந்தை வேணும்னா கூட அருமையாக வேண்டிக்கலாம். அழகான குழந்தை பிறகு அப்பேற்பட்ட அற்புதமான அம்பாள் இந்த கோயிலோட அம்பாள் சவுந்தர நாயகின்னு பேர். தை அமாவாசை அன்னைக்கு இந்த நடந்த நம்ம சம்பவம்லாம் என்னன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தை அமாவாசை அன்னைக்கு அப்போ தான் உணர்றாங்க, பழைய ஊர் வந்துடுறாங்க. அன்று காலந்தொட்டு என்னைக்கு இந்த நடந்ததோ, இதுக்கு முன்னாடி இந்த சிவபெருமானோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சாட்சிநாதர்னு வர்றதுக்கு முன்னாடி இந்த ஊரோட பேர் வந்து பாதிரி வனம்னு பேர். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த கோயிலோட செலவிருச்சமே பாதிரி மரம் தான். இந்த கோயில் இந்த இருக்கு, இந்த மரம் தான், அந்த மரம் தான் கோயில்.
இப்போ இருக்கா அது?
பூவே பூக்கும், பூ மட்டும்தான் பூக்கும், காய் காய்க்காது.
இந்த ஊர் வந்து பாதிரி வனமாக இருந்திருக்கு. இந்த பஞ்ச ஆரண்யம்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அது மேலே இது பாதிரி காடாக இருந்திருக்கு. சிவபெருமான பேர் வந்து தம்பரிசி உடையார்னு பேர். திருஞான சம்பந்தரோட முதல் பாட்டிலேயே முதல் பாடு திருஞான சம்பந்தர் 10 பாடல், திருநாவுக்கரசு 10 தேவார பாடல் பாடியிருக்காங்க. திருஞான சம்பந்தரோட முதல் பாட்டிலேயே கொம்பரிய வண்டுளவு கொன்றைபுரி நூலொடு குழாவி தம்பரிசினோடு ரிஷபமிட ஏறி அப்படின்னு முதல் பாட்டிலேயே பாடியிருக்காரு. சிவபெருமானோட பேர் வந்து தம்பரிசி உடையார். இவர் இது மாதிரி சாட்சி சொன்னதுனால அதுக்கப்புறம் சாட்சிநாதர்னு சிவபெருமானோட பேர் மாறி இருக்கு. சாட்சி சொன்னதுக்கு அவளில்லை இவ்வளவுதான் சொன்னதுனால இந்த ஊர் அவளிவநல்லூர்னு மாறி இருக்கு. இந்த அவளிவநல்லூருங்கிறது வந்து வேற எங்கேயுமே கிடையாது.
அதான்
மணக்கால்னு பார்த்தீங்கன்னா 1000 ஊர் இருக்கும், கிளியூர்னு பார்த்தீங்கன்னா 1000 ஊர் இருக்கும், எத்தனையோ ஊர் இருக்கும், அம்மாப்பேட்டைன்னா எத்தனையோ ஊர் இருக்கும். ஆனால் அவளிவநல்லூருங்கிறது ஒன்றே ஒன்று தான். சாட்சிநாதருங்கிறது கூட நிறைய இடத்துல இருப்பார். அவளிவநல்லூருங்கிறது ஒரே ஒரு ஊர் தான். இது நடந்தது தை அமாவாசை அன்னைக்கு. அந்த தை அமாவாசை இந்த சம்பவம் எப்போ நடந்ததோ அதிலேருந்து ஆயிரம் ஆயிரம் கால வருஷமாக ஒவ்வொரு தை அமாவாசை அன்னைக்கும் பஞ்சமூர்த்தி வீதி உலாவோட வந்து இந்த சந்திர புஷ்கரணியில் ஆயிரக்கணக்கான பேர் நீராடுவாங்க. கருட பகவான் எப்படி கும்பாபிஷேகத்துக்கு வந்தால் கருட பகவான் வந்தாதான் அந்த தீர்த்தமோ, அதே மாதிரி அந்த தை அமாவாசை அன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் இருந்தோன்னு தான் சாட்சிநாதரும் அந்த ஆயிரக்கணக்கான பேரும் இந்த சந்திர புஷ்கரில் தை அமாவாசை அன்னைக்கு பஞ்சமூர்த்தி வீதி உலா வந்து அந்த கருடனோட சாட்சியோட அன்னைக்கு அருமையாக ஒவ்வொரு தை அமாவாசை அன்னைக்கும் இங்கே உண்டு வித்தியாசம் நடக்கும்.
விசேஷம் உண்டு.
ஆமாம், இங்கே வந்து முருகர், கண்ணுவ மகரிஷி, அகத்தியர்லாம் வழிபட்ட ஸ்தலம் இது.
வழிபட்ட ஸ்தலம்,
ஆமாம், கண்ணுவ மகரிஷி, காசிபர் எல்லாம் இங்கே வழிபட்ட ஸ்தலம் இது.
வழிபட்ட தலம். சுயம்பு லிங்கம் வந்து சுயம்புமூர்த்தி தானையா?
100வது Padal Petra ஸ்தலம். இல்லைங்கய்யா, இல்லைங்கய்யா, சுயம்புமூர்த்தி இல்லை.
சுயம்புமூர்த்தி கிடையாது.
இன்னும் ஒரு எங்கள் கோயிலில் கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, இந்த சிவபெருமான் சாட்சி சொன்னதுனால எல்லா கோயில்கள்லேயும் பெரும்பாலும் சிவலிங்கம் தான் இருக்கும்.
ஆமாம்
இந்த கோயிலில் சாமிக்கு பின்னால் சாமி அம்பாளும் பார்வதி பரமேஸ்வரனோட ரிஷப வாகனத்தோட சிவலிங்கத்துக்கு பின்னாடியே காட்சி கொடுப்பாங்க.
ஆமாம், இருக்கு, பார்த்தோம்.
இந்த கோயிலில் ஒரு பெரிய அற்புதம்.
விசேஷ நாட்கள் இப்பயா? விசேஷ நாட்.
விசேஷ நாட்கள் வந்து இந்த ஊரை பொறுத்தவரைக்கும் அந்த காலத்தில் என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த நாளைக்கு வந்து திருவாதிரை வரப்போகுது. திருவாதிரைக்கு சாமி புறப்பாடு உண்டு. ரொம்ப விமர்சையாக அபிஷேக ஆராதனை பண்ணி சாமி புறப்பாடு. அது முடிஞ்ச உடனே தை அமாவாசனைக்கு பஞ்சமூர்த்தி வீதியுள்ளா, அடுத்தது மாசி மகம், மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம், சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், திரும்ப பார்த்தீங்கன்னா நவராத்திரி வழிபாடு, அன்னைக்கு விஜயதசமி அன்னைக்கு சாமி குதிரை வாகனத்தில் அம்பு போடுறது, திரும்ப ஐப்பசி பரணிக்கு பிச்சாடனார் பிச்சை எடுத்து சித்திர பரணிக்கு அமுது படையல் அது நடக்கிறது.
சரிங்கய்யா.
எந்த விஷயங்கள் நிறைய கந்த சஷ்டி, நவராத்திரி மண்டபடி எல்லாத்துக்கும் ஒரு நாள் இல்லாமல் எல்லாத்துக்கும் மண்டபடி மக்கள் அந்த காலத்திலிருந்து தொட்டுத்தட்ட இன்னமும் சிறப்பாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கு.
சரிங்கய்யா.
அபிஷேகம் ஆராதனை எல்லாம் அப்புறம். இவரை பொறுத்த வரைக்கும் இவரை மனம் உருகி மன்றாடி வேண்டிக்கிட்டா எத்தனையோ வரங்கள் கிடைச்சிருக்கு. கிடைச்சவங்க வந்து திரும்ப ஒரு வந்திருக்காங்க. கோர்ட்டு வழக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க, ஆயிரக்கணக்கான 10ஓட 11 இவங்களை மன்றாடி ஒரு சிவபெருமானை கேட்டால் வெளியூருக்கு எவ்வளோ பேர் சான்றா எத்தனையோ பேரை சொல்லலாம்.
சரி. பஞ்சாரண்ய ஸ்தலங்கள் வரிசைப்படுத்தி சொல்லுங்கய்யா. எப்படி வரணும், வெளியூர்லேருந்து வர பக்தர்கள் எப்படி வரணும் சொல்லுங்கய்யா.
பஞ்சாரண்ய ஸ்தலங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெட்டாறுன்னு இருக்குது. வெட்டாரோட தென்கரையில் இருக்குது திருக்கருக்காவூர் கோயில். இது ஒரே நேர்கோட்டில் இருக்குது. திருக்கருக்காவூர்லேருந்து இதுக்கான நேரடியான பஸ்ஸு வசதி கிடையாது. சுற்றி சுற்றி தான் வரணும். இது வாகனங்களில் வர்றது ரொம்ப அற்புதமானது. காலையில் நீங்கள் உஷா காலம் 6 மணிக்கு திருக்கருக்காவூரில் முடிச்சிங்கன்னா காலசந்திக்கு Avalivanallur நடந்து வந்துடலாம். அவளிநல்லூரில் காலசந்தி முடிச்சிங்கன்னா உச்சிகாலம் ஹரித்வாரமங்கலம் 3 கிலோமீட்டர் நடந்து போயிடலாம். அங்கே உச்சிகாலம் முடிச்சிங்கன்னா அங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் ஆலங்குடி. உச்சிகாலம் முடித்தா சாயர்ச்சிக்கு போயிடலாம். சாயர்ச்சி முடித்தா அடுத்த சாம திருக்குளம்புதூர் நடந்து போயிடலாம். அப்பேற்பட்ட அமைப்பில் கட்டியிருக்காங்க.
அந்த காலத்துல அப்படி இருந்திருக்கு.
அந்த அந்த அமைப்பில் கட்டியிருக்காங்க. இன்னும் நேரடியான பஸ் வசதியில் பஸ்ஸு போத வழியே இறங்கி இறங்கி தான் மாறி போகணும். வாகனத்தில் போனால் ரொம்ப ஈஸியாக போயிடலாம், ஈஸியாக இருக்கும்.
இப்போ டூ வீலரில் போனால் ஈஸியாக இருக்கும்.
எந்த வாகனத்தில் போனாலும் நேரடியாக போயிடலாம்.
ஏன்னா இதை பார்க்குற பக்தர்கள் வந்து பஸ் வசதி எப்படி ஒரே நாளில் எப்படி பார்க்குறது அப்படிதான் கேட்குறாங்க.
நேர் ரோடு இருக்குது.
அதனால தான் கேட்டாங்க.
ஒரே நாளில் வாகனத்தில் போனால் ரொம்ப ஈஸி. பஸ்ஸில் போய் போகிறதுங்கிறது ரொம்ப சிரமம்.
சிரமம் தான்.
ஒரே நாளில் வழிபடுறது முடியாது. வாகனத்தில் மட்டும்தான் போனால் ஈஸியாக இருக்கும்.
இப்போ பதிகம் வந்து திருஞான சம்பந்தர் பாடின பதிகம் தான் இங்கே இருக்குங்களா?
திருஞான சம்பந்தர் 10 பாடல் தேவார பாடல், திருநாவுக்கரசர் 10 பாடல்.
ம் ம்
இந்த திருநாவுக்கரசர் பாடின 10 பாடல் ராவணனை பற்றியே பாடியிருக்கார். அப்பேற்பட்ட சிவபக்தர் வந்து அவர் புண்ணியத்தை தட்டிக்கிறதுக்கு இல்லை. ராமபிரானே ராவணனை வெல்றதுக்கு தங்க வில்வத்தால் அர்ச்சனை செஞ்சதா ஐதீகம். அவரை தோற்கடிக்கணும்னாக்கா தங்க வில்வத்தால் ராமேஸ்வரத்தில் லிங்கத்தை வழி பண்ணி தங்க வில்வத்தால் அர்ச்சனை பண்ணாராம். அப்போதான் அவ்வளோ புண்ணியம் சிவ புண்ணியம் வந்து ராவணன் கிடைச்சிச்சான். அதனால அவரோட சிவபக்திக்காக திருநாவுக்கரசர் 10 பாடல். திருநாவுக்கரசர் அந்த 10 பாடலில் சில வரிகள் பார்த்தீங்கன்னா கூட, கேடும் இலர் பிணியும் இலர் தோற்றம் இலர். வந்து நம்மளும் யாருக்கும் கொடுக்க முடியாது, அந்த யாருக்கு வந்தாலும் நம்மளாலும் எடுக்க முடியாது, இறைவனால் மட்டும்தான் முடியும். அப்பேற்பட்ட கேடு இல்லாமல் இருக்கிறதுக்கு கேடும் இலர்னா இந்த சிவபெருமானை கும்பிட்டா, பிணியும் இலர், அது மாதிரி தோற்றம் இலர், அப்பேற்பட்ட சிவபெருமான் இந்த வழியில் சிவ திருஞான சம்பந்தர் பாடியிருக்கார்.
சரி. ம் சரி.
10 10 20 பாடல் இருக்கு.
20 பாடல் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ம் சரி.
அப்பர் தம் பாடப்பட்ட தலம் அதை. தோற்றினான் நெருகும் தோளுடை அரக்கன் தன்னை தேற்றுவான் செண்டு செல்ல சிக்கன தவறுமென்று வீட்டினை உடையனாகி விடுபடுத்தெழுந்த வென்றன் ஆற்றலை அழிக்க வல்லார் அவளிவு நல்லூராரே. கொம்பரிய வண்டுருவு கொன்றை பொறி நூலொடு குலாவி தம்பரிசு நேடு சுடு நீருதிட வந்திடவ மேரி கம்பரிய சம்மனடு மாடமதல் கல்வர் விலாக அம்பரிய எய்த பெருமாள் அவளிவநல்லூராரே.
அப்பர் பாடப்பட்ட தலம் அது. அப்பர் திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் 2 பேரும் நாயன்மார் பாடினது. ரெண்டாவது பஞ்சாரண்ய ஸ்தலம். பஞ்சாரண்யத்தில் 5 கோவில் தான். ஃபஸ்ட்டு கர்ப்பரட்சாம்பிகை திருக்கருகாவூர் காலையில் முத காலம் 6 மணிக்கு பார்க்கணும். அதுக்கு அடுத்தது Avalivanallur, அந்த திருக்கருகாவூர் அடுத்தது Avalivanallur. இது கிளம்பி 8 to 9 தான் பூஜை. இங்கே 4 கால பூஜை செய்வாங்க. நீங்கள் பார்க்க பண்ணி கிளம்பி 8 to 9 தான் பூஜை பார்க்கணும். இப்போ வந்துட்டு ஹரித்வாரமங்கலம் சொல்லி அரிதை பெருமாள் சம்பந்தர் பண்ணுது. மத்தியானம் 12 மணி உச்சிக்கால பூஜை 12 மணிக்கு ஹரித்வாரமங்கலத்தில். அதுக்கு அடுத்தது சாயந்தரம் 5 மணிக்கு குருஸ்தலம் ஆலங்குடி, நீடாமங்கலம் பக்கத்தில் ஆலங்குடின்னு சொல்கிறது குருஸ்தலம். அது சாயந்தரம் 5, 5:30 மணிக்கு ஆலங்குடி. ஆலங்குடிலேருந்து 10 கிலோமீட்டர் திருக்களம்பூர்னு இருக்குது. கொரடாச்சேரி அந்த பக்கம் கொடவாசல், அந்த பக்கம் கொரடாச்சேரி, அதுக்கு நடுவில் திருக்களம்பத்தூர்னு சம்பந்தர் பண்ணது. அது இரவு 8 மணிக்கு அட்டஜாம பூஜை. 5 கோல் 5 காலத்தை பார்த்தா சகல தோஷம் நிவர்த்தி ஆகணும். பஞ்ச பாவம் பூஜை பரிகார ஸ்தலம் அது. அதாங்க இந்த கோவில் வரலாறு. இந்த கோவில் பூஜை பண்ண சிவாச்சாரி நான் தான், உமாபதி சிவாச்சாரின்னு சொல்லி இந்த கோவில் பூஜை பண்ணிட்டு இருக்கேன். அதாங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் இது வரைக்கும் Avalivanallur சாட்சிநாதர் கோயிலில் சிவசங்கர் ஐயா வந்து ரொம்ப விளக்கமாகவும் ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப அற்புதமாகவும் இந்த திருத்தலத்தோட வரலாறு மற்றும் இந்த திருத்தலத்தோட திருப்பதிகம், இந்த திருத்தலத்துக்கு எப்படி வரணும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. அதே அருமையான வரலாறும் சொன்னாங்க. எங்கள் சேனலுக்கு இது வரைக்கும் பொறுமையாக பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
திருஞான சம்பந்தம், திருச்சிற்றம்பலம், சிவாயனம்.
நன்றிங்க ஐயா.